Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சேப்பங்கிழங்கு வறுவல். இது ஒரு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது வாய்க்கு ருசியாக இருக்கும். இதுக்கு நான் தண்ணி சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். ரசம் போலவே இந்த சாம்பார் செஞ்சுருக்கேன். இதுக்கும் இந்த சேப்பங்கிழங்கு வறுவலுக்கும் அவ்வளவு நல்லா அடிச்சுக்கவே முடியாதுங்க ருசி, அந்த அளவுக்கு இருந்தது. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் சேப்பங்கிழங்க ஒரு கடாயில் வேக வச்சுருக்கேங்க. அதில் புளி போட்டு நான் வேக வச்சுருக்கேன். முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதுங்க, முழு அளவு வேக தேவையில்லை. முக்கால் பதத்துக்கு வெந்தாவே போதும். தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் வெங்காயம், பூண்டு, மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாமே போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்து இவ்வளோ மொத்தமாக நம்ம கட் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டதோட இப்போ கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ அரைச்ச விழுதை இதில் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். கொஞ்சம் பார்த்து நல்லா வதக்கணுங்க. பிறகு இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. சும்மா அரைச்சி நம்ம இது வதக்கிறதோட சரிதாங்க. ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் சேர்த்திக்கிங்க. காரசாரமாக இருந்தால் கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாக சேர்த்திக்கிங்க. மஞ்சத்தூளும் சேர்த்திட்டேன். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்திருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. இப்படி தண்ணி ஊற்றும் போது தான் இந்த கிழங்குக்கு இந்த மசாலாலாம் ஏறும். இப்போ நல்லா கொதித்த பிறகு இந்த கிழங்கை நம்ம சேர்த்திடலாம். பாருங்கள், மொத்த மொத்தமாக நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் அங்கே கட் பண்ணணும். நம்ம மெலிசாக குட்டி குட்டியாக கட் பண்ணால் நம்ம கலக்கும் போது எல்லாம் கரைஞ்சிடும். அதனால் இந்த அளவுக்கு கட் பண்ணாவே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. பார்த்து ஏற்கனவே முக்கால் பதத்துக்கு வெந்திருக்குது. அதனால் நம்ம அது உடையாமல் பார்த்து கலந்து விடணும். அவசரமாக நம்ம இதை கலக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்ச நேரம் சிம்லேயே கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதன் பிறகு சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மசாலாலாம் அந்த கிழங்குல ஏறிடும். இப்போ இது கொஞ்சம் புளி தண்ணி நான் ஊற்ற போகிறேங்க. புளி தண்ணி ஊற்றும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நான் பெருங்காயத்தூள் இன்றைக்கி இதில் போடலைங்க. ஏன்னா சோம்பு போட்டதுனால நான் பெருங்காயத்தூள் போடலை. இப்போ நான் கரம் கறி மசால் தூள் போட்டிருக்கேங்க. பிறகு கடலை மாவு ஸ்ப்ரே அதாவது தூவி விட்ருக்கேன். ஏன்னா தூவி தான் விடணும் இதுக்கு. அப்போ தான் வந்து இது நல்லா ஒரு மசால் வந்து உதிரி உதிரியாக மேலே படிஞ்சு இருக்கும். நம்ம தண்ணி மாதிரி ஊற்றுனோம்னா அது நல்லா இருக்காது. திரும்பி நான் திருப்பி விட்டுட்டு திரும்பி நான் தூவி விட்டுட்டேன். கொஞ்சம் சி நிறைய தூவக்கூடாதுங்க, கொஞ்சம் தான் தூவணும். இப்போ கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அருமையான சுவையில் சேப்பங்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பருப்பு வெந்துட்டுருக்குது. துவரம் பருப்பு தான் போட்டிருக்கேன். நான் எப்போவுமே மிக இது அதாவது குக்கரில் நான் பருப்பெல்லாம் வேக வைக்க மாட்டேன், டைரெக்டாக தான் வேக வைப்பேன். இப்போது விளக்கெண்ணெய் ஊற்றி தான் பருப்பை வேக வச்சுருக்கேங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வைக்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும், குளிர்ச்சியும் தரும் நமக்கு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு வந்து கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டிருக்கேங்க. இந்த தண்ணி சாம்பாருக்கு இப்படி போட்டால் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். சா பருப்பு நல்லா வேக வச்சு கடைஞ்சி புளி கரைச்சி ஊற்றிட்டாங்க. இப்போ மிளகாத்தூள் மல் அதாவது சாம்பார் தூள் போட்டாச்சு. போட்டு கொதிச்சிட்ருக்கும்போது இந்த தாளிப்பும் அதில் சேர்த்தியாச்சுங்க. சிம்பிளான ஒரு சாம்பார் தான் இது. இந்த சாம்பாரும் சேப்பங்கிழங்கு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு வேறு லெவலாக இருந்தது. இது போல் நீங்கள் சேப்பங்கிழங்கு வறுவல் செஞ்சு தண்ணி சாம்பார் செஞ்சு பாருங்களேன். அடிக்கடி நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. Bangalore to Salem foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you for வாட்சிங்.